ஆடலாம். 9 நாள் ஒளி நிறைந்தது. தசமி நாளில் சந்தோஷம் வந்தது.
நவராத்திரி கொலுல நம்பர் 1 பொசிஷன் எந்த பொம்மை அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அது மரப்பாச்சி தான். இப்போ வந்து மரப்பாச்சியில குதிரை வீரன், விஷ்ணு, லக்ஷ்மி இதெல்லாம் கிடைக்கிறது. ஆனா ஒரு காலத்துல இந்த மரப்பாச்சிங்கிற பொம்மையில ஒரு ஆண் ஒரு பெண் இந்த ரெண்டு பொம்மை தான் இருக்கும். அந்த காலத்துல திருமணங்கள்லாம் இதை வந்து சீர்வரிசையில வைத்து முதல் முதல்ல ஒரு குடும்பத்தை ஆரம்பிக்கும் பொழுது ஆரம்பிக்க வேண்டிய கொலுல இது ஒரு முதல் பொம்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் கொடுப்பாங்க. இது வந்து ஆந்திர மாநிலத்துல திருப்பதி அருகே இருக்கிற இடங்கள்ல கிடைக்கிற ஒரு மரத்துல செய்யப்படுற பொம்மை. உதாரணத்துக்கு இது ரெண்டும் மரப்பாச்சிகள். இதை வந்து வைப்பாங்க. இந்த மரப்பாச்சியில பல சைஸ் உண்டு. பெரிய பொம்மைகள், சின்ன பொம்மைகள், மிக 6 இன்ச்சு சைஸ் பொம்மைகள் எல்லாம் உண்டு. ஆனா இந்த மரப்பாச்சி தான் முதல் முதல்ல கொலு பொம்மை அப்படிங்கிற அந்த வரிசையில வர வேண்டிய பொம்மை.
நவராத்திரி வந்ததெல்வா, நவராத்திரி மகிழ்ச்சி தான். வீட்டில் கோலு வைக்கலாம், பொம்மைகள்லாம் பாடலாம்.